Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாற்பது வருடங்களின் பின் மட்டக்களப்பில் தேசிய மக்கள் சக்தியினால் ஆரம்பிக்கப்பட்ட பஸ் சேவை. ஐந்து கிராமங்களுக்கூடாக இருபத்தி எட்டு கிலோமீட்டர் பயணம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் சிந்தனையில் உதித்த கிரீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக போக்குவரத்து வசதியின்றி அல்லல்பட்ட மக்களுக்கான புதிய பஸ் சேவையை மட்டக்களப்பு ஏறாவூர் இலங்கை போக்குவரத்து சபை சாலை ஆரம்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் வேண்டுகோளின் பேரில் குறித்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கஷ்ட பிரதேசமான மாவளையாறு கிராமத்துக்கு செங்கலடி ஊடாக குறித்த பஸ் சேவையை மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆரம்பித்து வைத்தார். ஏறாவூர் இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் எம் எம் ஜைனி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இலங்கை போக்குவரத்து சபை பிராந்திய முகாமையாளர் ஆர் எம் விஜித தர்மசேன உட்பட பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். செங்கலடியிலிருந்து காலை வேளையில் புறப்படும் குறித்த பஸ் சேவை மாவளையாறு, மாவடிச்சேனை, சிவத்தபாலம் உட்பட பல கிராமங்களூடாக சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இவ்வாறு பஸ் சேவையின்றி பொதுமக்கள் போக்குவரத்து செய்வதில் பெரும் கஷ்டங்களை எதிர்கொண்டு வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் பல்கல் பாடசாலை மாணவர்கள் முதல் பொதுமக்கள் வரை பெரும் பயனடைந்துள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறித்த பஸ் சேவை ஆரம்பித்தமைக்காக நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
கிடைத்திருக்கின்றது. அந்த தேவைகளையும் எதிர்காலத்தில் நாங்கள் நிறைவு செய்து தர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். மிக விரைவாக அந்த வேலை திட்டங்களை முடித்து தருவோம் என தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது சிறார்கள் கல்வியில் முன்னிற்க வேண்டும். அதனை போன்று அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து எமது கிராமங்கள் நகரங்களாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் நோக்கம். கிராமங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த கிராமங்களுக்கு இருக்கின்ற தேவைகளை நாங்கள் இந்த வருடத்திலிருந்து இன்றைய தினத்திலிருந்து நாங்கள் நிறைவு செய்து கொண்டிருக்கின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டம் எமது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் எண்ணக்கருவில் தோன்றிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஹலோ ஹலோ, பெங்கள பெங்கண்ணா எடுக்கிறேன்.
அதனூடாக அந்தந்த கிராமங்களில் என்ன தேவையாக இருக்கின்ற விடயங்களை எமது அரசாங்கத்தின் காலப்பகுதியில் நாங்கள் நிறைவு செய்ய தருவதற்காக தயார் இருக்கின்றோம்.
செம்மலடியில் நிற்கிறேன், பெங்கண்ணா எடுக்கிறேன்.
இந்த நாடு இன்று எங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது. இந்த இங்கே பல